அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ரமலான் சிந்தனைகளில் இன்று குற்ற பரிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குற்ற பரிகாரங்களில் சில இடங்களில் நோன்பு நோற்பது கடமையாக இருக்கும். எப்படி நமக்கு ரமலான் நோன்பு கட்டாய கடமையோ அதே மாதிரி தான் குற்ற பரிகாரங்கள் நோன்பும் கட்டாய கடமையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது சார்ந்து நம்ம பார்க்கலாம். 1, ரமலான் மாத நோன்பை நோற்ற நிலையில் மனைவியுடன் உடலுறவு கொண்டவரின் பரிகாரம். நபி அவர்கள் சொல்கிறாங்க, ரமலான் நோன்பை நோற்ற நிலையில் தன் மனைவியுடன் உடலுறவு கொண்டால் பின்வரும் பரிகாரங்களில் ஒன்றை முறைப்படி கொடுக்கணும். அதாவது அவர் நோன்பை கலாவும் செய்யணும். இந்த 3 பரிகாரங்களில் ஏதாவது ஒன்று அவர் செய்யணும். 1, ஒரு அடிமையை அவர் உரிமையிடணும். இதற்கு அவருக்கு முடியலை அப்படின்னா 2 மாதம் தொடர்ந்து நோன்பு நோற்கணும். இதற்கும் முடியாவிட்டால் 60 ஏழைகளுக்கு அவர் உணவளிக்கணும். கடுமையான ஏழையாக இருக்கார், கடன் நிறையா இருக்குது அப்படின்னா அவருக்கு சலுகை இருக்குது. ரசூலா சலுகை அளிச்சிருக்காங்க. ஆனால் அந்த சலுகையை அவர் விளையாட்டாக எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் அந்த பாவத்தை அவர் செய்யக்கூடாது. ரெண்டாவது, மாதவிடாய் காலத்தில் மனைவியுடன் உறவு கொண்டவரின் பரிகாரம். மனைவி மாதவிடாய் காலமாக இருக்கும்போது உடலுறவு கொள்வது பெரும் பாவமாகும். அப்படி ஈடுபட்டவர் பின்வரும் பரிகாரத்தை வழங்கணும். நபி அவர்கள் சொல்கிறாங்க, மாதவிடாய் நேரத்தில் தன் மனைவியுடன் உடலுறவு கொண்டவர் ஒரு தங்கக்காசு அல்லது அரை தங்கக்காசு தர்மமாக கொடுக்கணும்னு சொல்லுதாங்க. இதில் நோன்பு பரிகாரமாக இல்லை, அதுக்கு பகரமாக சதக்கா இருக்குது. மூணாவது, சத்தியத்தை முறித்தவருக்குரிய பரிகாரம். சத்தியத்தை முறித்தவர் பின்வரும் 3 பரிகாரங்களில் விரும்பிய ஒன்றை நிறைவேற்றணும். 1, 10 ஏழைகளுக்கு உணவளிக்கணும், அல்லது 10 ஏழைகளுக்கு உடை வாங்கி கொடுக்கணும், அல்லது ஒரு அடிமையை உரிமையிடணும். இந்த 3ல் ஏதாவது ஒன்று அவர் செய்யணும். ஆனால் இந்த 3மே செய்ய முடியல அப்படின்னா 3 நாட்கள் அவர் நோன்பு நோற்கணும்னு அல்லாஹ் குரானில் சொல்லுதான். உறுதியான சத்தியத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் குற்றம் பிடிப்பான். உதாரணமாக, அல்லாமே சத்தியமாக நான் பேச மாட்டேன், அல்லாமே சத்தியமாக நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன்னு உறுதியாக ஒரு நபர் சொன்னாங்க அப்படின்னா அந்த சத்தியத்தை அவர் மீறாமல் இருக்கணும். சப்போஸ் அவர் மீறிட்டார்னா இந்த பரிகாரங்களில் ஏதாவது ஒன்று அவர் செய்யணும். அதே போல் அல்லாஹ் வீணான சத்தியத்துக்கு குற்றம் பிடிக்க மாட்டான். அதாவது சத்தியமா சத்தியமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வீணான சத்தியத்துக்கெலாம் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் மேலே மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம சத்தியம் செய்யணும். மற்ற படைப்புகள் மீது என்ன செய்யக்கூடாது, சத்தியம் செய்யக்கூடாது. இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.